ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் எனக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தது வந்து இதுதாங்க, சம்மங்கி. இங்கே பாருங்கள், சம்மங்கி பாருங்கள். நான் ரொம்ப நாளாகவே இதை வந்து பூக்காதா பூக்காதா பூக்காதான்னு பாருங்கள், மொட்டு விட்டுருக்காங்க பாருங்கள். சம்மங்கி செடி இதுங்க. நிறைய வீடியோஸில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் சம்மங்கி அப்படின்னு சொல்லி. சம்மங்கி இந்த புல்லு புல்லு நீங்கள் நினச்சிருப்பீங்க. நிறைய வீடியோஸில் இது சும்மா தான் நிற்கும். ஆனால் பாருங்கள், எனக்கு மொட்டு விட்டுருக்காங்க பாருங்கள் சம்மங்கி. ரொம்ப எனக்கு அதில் சந்தோஷமாக இருக்குங்க. நான் டெய்லி உரம்லாம் கொடுத்து பார்த்தேன், அதுக்கு எனக்கு இன்றைக்கி சக்ஸஸ் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து ரோஸ் பூத்துருக்காங்க. அப்புறம் இந்த தேங்காய் துண்டு பாருங்கள். நான் வந்து தேங்காய் துண்டை வந்து எல்லாத்துக்கும் நான் அடியில் வச்சுருப்பேன். இதுக்கு முன்னாலேயே நான் உங்கள் வீடியோஸில் காமிச்சிருப்பேன், தேங்காய் துண்டை தான் நான் அடியில் வச்சுருப்பேன் அப்படின்னு வச்சுருப்பேன். அப்புறம் ஒன்றுங்க, இங்கே பாருங்கள், இது வந்து எங்கேயோ நாங்கள் போனோம் போன வழியில் எனக்கு வந்து இது கிடச்சது. நிறையவே எனக்கு அரளி, என்ன அரளின்னு தெரியல, ஆனால் இது பூத்தா தான் தெரியும். அப்புறம் இங்கே வருங்க, நிறைய ரெண்டு மூணு செடி கொண்டு வந்து நட்டேன். ஆனால் நல்லாவே அது துளிர்லாம் வந்து பாருங்க, கீழே தெரியறதா துளிர் வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கேயும் இருக்காங்க பாருங்கள், இதுவும் வச்சுருக்கேன். அப்புறம் நான் வந்து தேங்காய் துண்டை தான் வந்து இதுக்கு அடியிலலாம் எப்போவுமே வச்சுருப்பேன் வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இந்த வந்து இந்த சம்மங்கி அவங்கள்ட்ட காமிச்சதில். நன்றி, வணக்கம்.